Tamil Nadu அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை அறிவிப்பு எண் ஒன்பது ஒன்றில் சென்னை மாவட்டம் மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் யானை வாகனத்திற்கு வெள்ளித் தகடு போர்த்தும் பணி மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டவாறு அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் உற்சவ புறப்பாட்டிலிருந்து வரும் மர யானை வாகனம் மற்றும் அதன் மீது பொருத்தப்படும் அம்பாரி ஆகியவற்றிற்கு ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு கிலோ கிராம் எடையில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் நகாசு வேலைகளுடன் வெள்ளித் தகடுகள் பொருத்தும் பணி உபதாரர் மூலம் முடிக்கப்பட்டு வெள்ளித் தகடுகள் பொருத்தப்பட்ட யானை வாகனம் மற்றும் அம்பாரி பங்குனி பெருவிழாவின் உற்சவ புறப்பாட்டின் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களால் பெறப்பட்டு இன்று நடைபெறும் பங்குனி பெருவிழாவின் ஆறாம் நாள் பயன்பாட்டிற்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரால் வழங்கப்பட்டது.